வணக்கம் எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே. இன்றைய தலைப்பாக ஒரு கவர்ச்சிகரமான தலைப்பை எடுத்திருக்கிறேன். காதலுக்கு எது சிறந்த மீடியா? என்னடா அது காதலுக்கு சிறந்த மீடியா பற்றி பேசுகிற வயசாக இருக்கு, இது என்னடா கூத்து அப்படின்னு கேட்க வேண்டாம். இல்லை வக்கீல் சாருக்கு எதுவும் இப்போ ரீசெண்டாக கோக்குமாக்கு ஆகிடுச்சோ அதனால் இப்படி பேச ஆரம்பிச்சுட்டு வரோம்னு நினைக்க வேண்டாம். முதல் மரியாதை கதை மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் இளைஞர்களுக்கு ரசனையாகவும் நடுத்தர வயதர்கள் கேட்கும்படியாகவும் முதியவர்கள் சிந்திக்கும்படியாகவும் இருக்கும். அதுதான் என்ன. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமைக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாச்சும் பேசுங்க. ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு சின்ன அனுபவம் எனக்கு ஒன்று ஏற்பட்டது. என்ன அனுபவம்னா, ஒரு நண்பர், அவர் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கார், மாடியில் இருக்கார். கீழே ஒரு குடித்தனம் இருக்காங்க. அவங்கள்ட்ட என்னடா காதல்னு சொல்லிட்டு வேறு கதைக்கு போகிறேன்னு நினைக்க வேணாம், கொண்டாந்து முடிப்பேன். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் இருக்கும், அதனால் பயப்படாமல் பாருங்கள். அவர் குடியிருக்கும் பொழுது மோட்டார் போட்டு த தண்ணி ஏற்றணும். அப்படி ஏற்றும் பொழுது கீழே உள்ள அவர் குடித்தனக்காரர் என்ன பண்ணுவார்னா, மோட்டரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டோன்னு நிறுத்திக்குவார். டேங்க் ஃபுல்லாக வரையும் விட மாட்டார். ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு நிறுத்திக்குவார். அப்புறம் தண்ணி த காலியாகிடும், மறுபடியும் போடுவார். ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு நிறுத்திக்குவார். இப்படியே ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தடவை போடுவார். நான் சொன்னேன், ஏன் அப்படி போடுறீங்க, ஒரே அடியாக போட்டு நெப்பிடுங்க, அப்புறம் டேங்க்கு காலியானோன்னு போடுறது தானே இயல்பு அப்படின்னு. ஆமாம், அது அதுதானேம்மா ரைட்டு அப்படின்னு ஊண்டு போயிடறாங்களே ஒழிய, பட்டு கேட்கறதே இல்லை. அவங்க சுவாபம் அது, அப்படியே செய்கிறாங்க. என்னன்னா கரண்ட்டு மிச்சம் பண்ணுறாராக்கும். அவர் மேலே குறையா சொல்லலை, அவர் அப்படி நினச்சிக்கிறாரு, இப்படி இருந்தால் கரண்ட்டு மிச்சமாகும்னு. ஏன்னா அது அப்போ அவர் மீட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு கரண்ட்டு, இவங்க குடியிருக்கிறவங்க காசு கொடுத்தணும். அப்படி விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வேற ஒரு குடித்தனம் வந்தாங்க. அவங்க என்னன்னா, மோட்டரை போட்டாங்கன்னா காலையில் தண்ணி காலி ஆகிடுச்சோ இல்லையோ, இருக்கோ இல்லையோ போட்டுருவாங்க. போட்டு வலிகிற வரையும் பார்ப்பாங்க, வலிஞ்சோன்னு நிறுத்துவாங்க. அப்புறம் துணியை துவைப்பாங்க, குளிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. சரி, ஒரு ஆஃப் அன் ஹவர் துணி துவைச்சிருக்கோமா, மோட்டர் போட்டு வை, டேங்க் காலி ஆச்சாலாம் பார்க்க மாட்டாங்க. வயிறு காலியாகாமல் கொஞ்சம் கூட இடம்லாம் மேலே தின்னுக்கிட்டே இருக்காங்க பாருங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி டைப்பு. ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தடவை அவங்களும் போடுவாங்க.
அப்போ நண்பர் என்ன சொன்னார், இந்த மாதிரி போட்டிங்கன்னா சுவிட்சு வீணாக போயிடும். ஒவ்வொரு தடவையும் இன்னொன்று என்ன ஒரு வேடிக்கை என்னென்னா, சுவிட்சு போடும் பொழுது அந்த சேப்பு பட்டன் பச்சை பட்டன் அமுக்க மாட்டாங்க. அந்த லிவர் ஒன்று இருக்கும் பாருங்க, மெயின் மெயின் மாதிரி, அதே போட்டு போட்டு நிறுத்துறது. அப்புறம் எதுக்கு பச்சை பட்டன் இருக்குது, சேப்பு பட்டன் இருக்குது, அதை ஆன் பண்ணலாம்னா போயிட்டே இருக்கிறது. கேட்க நம்ம சொன்னோம்னா என்ன செய்கிறாங்க, இவர் எங்களை குடி ஓனர் மாதிரி எங்களை அதிகாரம் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க, அதனால் நான் சொல்கிறது இல்லை சார்னு என்கிட்ட சொன்னார் அந்த நண்பர். அப்படியா அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இந்த ரெண்டாவது குடித்தனம் வந்திருக்கும் பொழுது அவங்க காலி பண்ண இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, சுவிட்ச் அவுட்டு, ஆயிரக்கணக்கில் செலவு வைக்குது. ரெண்டு பேர் தானே பகிர்ந்துக்கணும். இந்த நண்பருக்கு இவங்க நம்ம சொல்ல சொல்ல கேட்காம முதல் குடித்தங்காரன் இப்படி பண்ணார், இவங்களும் கேட்காம பண்ணி இப்படி ஆகிப்போச்சு. வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இந்த வீடு கட்டியே ரெண்டு மூணு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே சுவிட்சு மெயின் சுவிட்சே போயிடுச்சு. விடுறேன் மெயினில் உள்ளே உள்ளே இருக்கிற சுவிட்சு, அது இந்த இந்த தூக்குற சுவிட்ச் இல்லை, அது சுவிட்சு ஒன்றே எவ்வளோ வேலை சொல்கிறாங்க, அதுவே போயிடுச்சு. நானும் பல வீட்டில் இருந்திருக்கேன் சார். ஒரு வீட்டில் ஆறு வருஷம் ஏழு வருஷம்லாம் இருந்திருக்கேன். மோட்டரில் கையை வச்சது இல்லை, சுவிட்சில் கையை வச்சது இல்லை. ஏன்னா அது சிங்கிள் வீடு, நான் மட்டும் மெயின்டைன் பண்ணுவேன், கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவேன். இப்படி போயிடுச்சுங்க அப்படின்ட்டு இப்போ ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அந்த சுவிட்சை வந்து டாயின்னு இப்படி இழுப்பாங்க இழுப்பாங்க. அப்புறம் ஒரு தடவை ஏழு எட்டு தடவை போடுறது. நான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டேங்க்கு ஃபுல்லாக பண்ணிவிடுங்க, காலி ஆகிடுச்சுன்னா தெரிஞ்சிடும், டேப்பை திறந்தா ஏ மோட்டர் போட்டுப்பான்னு மோட்டர் போடுங்க. இன்றைக்கி சனிக்கிழமை கரண்ட்டு கட்டுனா முன் ஜாக்கிரதையாக மோட்டரில் தண்ணி இருந்தாலும் இல்லாட்டிலும் நெப்பிக்குங்க. இதுதானே முறைன்னு அவர் சொல்கிறது நியாயம் தானே, எல்லாருக்கும் உகந்தது தானே. அதை கேட்பார் இல்லை, கேட்க மாட்டாங்க, வாயால் சொன்னான். அப்புறம் நான் என்ன சொன்னேன், சொன்னோம்னா இவர் ஓனர் மாதிரி அதிகாரம் பண்ணாலும் ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இவர்கிட்ட குடியிருக்க முடியாதுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவர் ஓனர் என்ன பார்ப்பார், நாலு தடவை நம்மளை பற்றி சொன்னால் நம்மளை தப்பாக நினைப்பார் அப்படின்னு அவர் வாயை மூடிக்கிட்டு இருக்கார். நான் ஒன்று சொன்னேன், இப்போ ரிப்பேர் பண்ணி போட்டுட்டீங்க, ஒரு பேப்பரில் அழகாக எழுதி டேங்க் நிரம்பிய பின்பு மோட்டரை ஆன் செய்யவும், மோட்டரை ஆன் செய்ய பச்சை பட்டனை அமுக்கவும், நிறுத்த சேப்பு பட்டனை அமுக்கவும் சொல்லி ஒட்டிடுங்க. ஒட்டினாலும் கேட்க மாட்டாங்க, கேட்காட்டா போகிறாங்க. அதை ஒட்டிவிட்டு சைடில் அந்த லிவர் சுவிட்ச் இருக்குது பாருங்கள், லிவர் மெயின் மெயின் மெயின்லேயே ஆஃப் பண்ணுறது, அது மேலே ஒரு டேப்பை போட்டு ஒட்டி விடுங்கன்ட்டேன். அதே மாதிரி ஒட்டிட்டார். இப்போ அவங்க பார்த்தாங்கன்னா, ஓஹோ ரிப்பேர் ஆகிருக்கு, அதை தொடக்கூடாது போல் இருக்குது, அது மெயின் அது வேலை செய்யாது போல் இருக்குது, அந்த டேப்பில் உள்ள அந்த இப்போ தூக்கி அடிக்கிறது வேலை செய்யாது போல் இருக்குது, இதை தான் அமுக்கணும், ஓ டேங்க் ஃபுல்லப் பண்ணி போடணும் அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்பாங்கல்ல அப்படின்னு சொன்னேன். இதுக்கும் காதலுக்கும் என்ன ஏன் சம்பந்தம் அப்படின்னா, இப்போ இது ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு நேரடியாக பேசுனா வம்பு வருதுங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்கள், என்ன பண்ணுவாங்க, ஃபோனில் தான் பேசுவாங்க மணிக்கணக்காக. பேசி பேசியே உறவுகள் முறியும், காதலும் முறியும், பிரேக்கப் ஆகிருக்கு எத்தனையோ. அதை வச்சு ஒரு சினிமா எடுத்தாங்க. ரெண்டு பேரும் சினிமாவில் பேசிக்கிங்க, இன்னும் ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் ஆனோன்னா ஃபோனில் பேசி பேசியே பிரேக்கப் ஆகிடும். அப்படி ஃபோன் எதுக்கு? ஒரு தகவலை தெரிவிக்கிறது, அவ்வளோதான். உங்களுடைய பிரச்சனை, ஒருத்தனை சண்டை போடணுன்னா ஃபோனை போட்டு திட்டுறது, ஒரு பிரச்சனையை பற்றி அப்படி ஆக்குன்னு இப்படி ஆக்குன்னு ஃபோனில் போட்டு பேசுறது. இப்படியே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஃபோனை வந்து ஒரு டைரக்ட் மீடியாவாக யூஸ் பண்ணுறாங்க, வேக்கல் மீடியாவாக. அது தவறு. அதை போல் காதலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறாங்க, ஃபோனில் போட்டு ஹலோ அப்படின்னு பேசுகிறாங்க, அது தவறு. காதலுக்கு voice call is not a media. அதை விட வீடியோ கால் அதை விட மோசம். அதுவும் எண்டு வந்து சரியாக இருக்காது, பிரச்சனை தான் முடியும். காதலை வெளிப்படுத்துவதற்கும் காதலை வளர்ப்பதற்கும் சிறந்த மீடியா என்னன்னாங்க, எழுத்து தான், லெட்டர். எங்கேயா போயிட்டு அந்த காலத்துக்கு உன் காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஏதியா லெட்ரு? இந்த காலத்தில் லெட்டர் இல்லை, ஒரே ஒரு media, மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் இல்லை, டைப் பண்ணி அனுப்புகிறாங்களா மெசேஜ், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறாங்க, டைப் பண்ணி டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புகிறாங்க. இதில் என்ன பெரிய பியூட்டின்னா, நீங்கள் ஒரு வார்த்தையை நேருக்கு நேராக பேசும் பொழுது அவர்கள் நீங்கள் வார்த்தையை முடிக்கும் முன்பாக அவர்கள் தங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துவார்கள். ஒரு வார்த்தையை நீங்கள் பேச ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்காக பேச ஆரம்பிக்கும் போது எதிராளி என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை பேச விடாமல் பண்ணுற ஆட்களும் இருக்காங்க. கோர்ட்டில் இருக்காங்க, அந்த காலத்தில் இருந்தாங்க, நாமம் போட்டுக்கிட்டு பட்டை போட்டுக்கிட்டு டர்பன் கட்டிக்கிட்டு வந்த வக்கீல்கள்லாம் எதிராளி எதிர் வக்கீல் பேசவே விட மாட்டான். ஒரு ரெண்டு வார்த்தை கொஞ்சம் குறுக்க இருந்துச்சு, அப்ஜெக்ஷன் வரானார் அப்படின்னு அடிப்பாங்க, பேச விட மாட்டாங்க. கார சாரமாக நடக்கும். அவங்களுக்கு பேர் கண்டாங்கரஸ் லாயர்ஸ். அப்படி இப்போ அப்படி இல்லைங்க. கோர்ட்ல எல்லாம் நீங்கள் சினிமாவில் பார்க்குற மாதிரி இந்த ஹாட் டிபேட் அதெல்லாம் இங்கே இருக்காது. இப்போல்லாம் எப்படி ஆகிப்போச்சுன்னா, குறுக்க வந்து பேசுகிறதான் இல்லை. இன்னைக்கு அந்த வக்கீல் பேசட்டுங்க, அவர் பேசிட்டு போட்டு நான் இன்னொரு நாளைக்கு பேசுகிறேங்கன்னு சொல்லி அவரை பேச விட்டு இவர் எந்திரிச்சு போயிடுறாரு. அல்லது ஜூனியர் யாராச்சும் விட்டு பேச விட்டாங்க, அவர் எங்கள் வக்கீல் இன்னொரு நாளைக்கு பேசுகிறாரு அப்படின்றாங்க. இவர் பேசும்போது அந்த வக்கீலும் வந்து உட்கார்றது இல்லை. இவர் பாட்டு இவர் பேசி ஒரு இவர் இவர் ஒரு மந்திரத்தை ஓதிட்டு போவார், அவர் ஒரு நாளைக்கு ஒரு கதாகலாட்சியம் பண்ணிட்டு போவார். ஜட்ஜி ரெண்டும் எப்படி ஞாபகம் வச்சுக்குவாருன்னு தெரியாது, என்ன குறிப்பு பெருசாக எடுத்து கிளிக்க போகிறாங்கன்னு தெரியாது. நேருக்கு நேர் கேட்டு வாதப்பிரதிவாதம் கேட்டு அந்த மைண்ட் செட் ஆகிறது எப்படி? அதே போல் அது அங்கே. இங்கே நம்ம காதலுங்கிறது ஒருவருடைய ஒருத்தர் இனக்கவர்ச்சி, மனசை புரிஞ்சுக்கிறது. அப்படிங்கும்போது அந்த புரிதலுங்கும்போது என்ன வேணும்? முழுசாக கேட்கணும். அங்கே ஜட்ஜி முழுசாக கேட்குறாரு, கேட்கணும். கேட்குறாங்களான்னு தெரியல எல்லாரும்.
இங்கே என்ன பண்ணுறோம், நேருக்கு நேர் பேசும்போதே எதிராளி உங்கள் லவர் ஆர் பிலவட், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அங்கே பேசும் பொழுது எதிர்கருத்து ஒன்று சொல்லுவாங்க, இவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க. இப்படி சொல்லும் பொழுது அந்த கருத்துக்களை திரிந்து போய் வினர்த்தமாக எடுக்கிறதுக்கு அவர் ஒரு அர்த்தத்தில் பேசுவார், இவங்க ஒரு அர்த்தத்தில் எடுத்துக்க, நான் அந்த I do I didn't mean that அப்படின்னு இவர் சொல்லுவார். ஆ நீ அதை தான் நீ சொன்ன அப்படின்னு அந்த பிரச்சனையை தீர்க்க, அந்த ஊடலை தீர்க்கவே முடியாது வாய் வார்த்தைகளால். அதற்கு சேட்டிங் டைப் பண்ணி என்ன பண்ணோம்னா, படிக்கும்போது உங்கள் குறுக்க வரைய முடியாது, அதை படித்து தான் ஆகணும். படித்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு அஞ்சு செகண்டாச்சும் சிந்திப்பாங்க. சிந்திச்சு அதுக்கப்புறம் இவங்க டைப் பண்ணுவாங்க. அவர் அதை பார்த்துட்டு ஓஹோ, அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து செகண்டு சிந்திச்சுட்டு அவர் டைப் பண்ணுற நேரமாச்சும் சிந்திப்பார். அப்படி சிந்தித்து வார்த்தைகளை அமைக்கும் பொழுது அதில் ஒரு அமைதி தென்படும், ஒரு காம்ப்ரமைஸ் வரும், ஒரு தெளிவு இருக்கும். அப்போது love மேக்கிங்க்கு பெஸ்ட் என்னென்னா, வாட்ஸ்அப்லேயோ அல்லது மெசேஜ்லேயோ டைப் பண்ணி சேட் பண்ணுறது. இப்போ பாருங்கள், அதான் பண்ணுறாங்க நிறைய பேர். நான் கூட நினைப்பேன், ஏன் சேட்டிங்லேயே பேசிக்கிட்டு இருக்கேன், ஃபோன் தான் இருக்கு, ஃபோனை போட்டு பேச வேண்டியதானே அப்படின்னா, சேட்டிங்லேயே ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த love இன்னும் ஆரம்பிக்கல, லவ்வை வெளிப்படுத்தலேன்னு அர்த்தம். ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது, கன்சீல்டாக இருக்குது, ரெண்டு பேருமே ரிவீல் பண்ணிக்கல. அது அப்படி இருக்கிற நேரத்துக்கு சேட் பண்ணுவாங்க, டைப்பிங் சேட் எழுத்தாக வரும். அதுக்கப்புறம் நல்லா பேசி பழகிட்டாங்க, கோயில் குளம் சுற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃபோனில் பேசிக்காமல் இப்போ சேட் பண்ணுறாங்கன்னா, டைப்பிங் சேட் பண்ணுறாங்கன்னா அவங்கள விரிசல் ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதை பார்த்தே புரிஞ்சுக்கலாம். ஒரு பொண்ணு பொழுதன்னைக்கும் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிக்கிட்டே இருக்கா, அது ஏற்கனவே already she was in love with somebody else, but she is now chatting through the WhatsApp by writing messages அப்படின்னால நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம், ஸோ ஊடல் பிரேக்கப் ஆகிருக்குது, அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம். அல்லது நல்ல ஒரு ஆண் பெண் பக்கமே போனதில்லை, இப்போ அவர் பொழுதுனைக்கு சேட்டிங்கில் இருக்காருன்னு சொன்னோம்னா she is going to love, is going to fell in love, fall in love with somebody அப்படின்னு அர்த்தம். அதுதான். ஆக லவ்வை வெளிப்படுத்த பெட்டர் என்னென்னா எழுத்து. அதுதான் அந்த எழுத்தால் வெளிப்படுத்துவது. ஏன்னா எழுத்து அந்த காலத்தில் அப்படி தானேங்க இருந்துச்சு. love letter நேராக சொல்ல பயம். love லெட்டர்னால் கொடுத்துட்டு உட்காந்துக்கலாம். அவள் பதில் நம்ம மூஞ்சில செருப்பால் அடிச்சிட மாட்டா, இல்லை கன்னத்தில் அறைய மாட்டா. கொடுத்து விட்டோம், கொடுத்து விட்டா பிடிக்கலன்னா கிழிச்சு போட்டு போவா. இல்லைன்னா அவள் எழுது இந்த மாதிரி லெட்டர் எழுதுனா பிரச்சனை ஆயிரும், எல்லாத்தையும் காமிச்சிருவேன்னு சொல்லுவாள். அவ்வளோதான். இப்போ லெட்டர், இப்போ அதை கூட கூட guna படத்தில் பாருங்கள், ஒரு நல்ல சீன் வச்சுருப்பாங்க. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வந்துன்னா குணா படத்தை எல்லா இளைஞர்களும் மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, யுவதிகளும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சொல்லுவாப்பில் அந்த குகையில், லெட்டர் எழுதணும்னு சொல்லுவான் கமலஹாசன். சொல்லுவார் அவர். என்ன யாருக்கு? அபிராமிக்கு தான். அபிராமி எங்கே இருக்கா? இதோ நீ தான். எனக்கே லெட்டரா? ஏன் நேரில் சொன்னான்னு? அது வார்த்தை வார்த்தை, ம் எழுத்து எழுத்து, அதுதான் அதுதான். சரி எழுது. சரி என்ன வச்சுக்கலாம்? லெட்டர், ம் கடிதாசி வேணாம், கடிதம், ம் கடிதமே இருக்கட்டும். ஓஹோ, கண்மணி உன்னோட காதலன் நான் எழுதும் கடிதமே. ஓ பாட்டா பிடிச்சிட்டியா, அப்போ நானும் அப்படின்னு ஆரம்பிப்பார். நல்ல பாட்டு அது. அதில் அவ சொல்லுவா, எனக்கு எழுதுகிற லெட்டரை நான் நேரில் உட்காந்துக்கிட்டு எனக்கே எழுதிக்கிட்டு அதை நானே எழுதிக்கிட்டு எனக்கே சர்வீஸ் பண்ணி சர்வ் பண்ணுவீங்களா, சர்வீஸ் பண்ணுவீங்களா, போஸ்ட் பண்ணுவீங்களா, நல்லா இருக்கு அப்படின்பா. அதுபோல் லெட்டரில் எழுதுறது, எழுத்தால் தெரிவிப்பது என்பது மிகச்சிறந்த வழி, எந்த ப்ராப்ளம் காதலுக்கு மட்டுமல்ல. ஆனால் அதில் ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னென்னா, எழுதும்போது தெளிவோடையும் சிந்தனையோடையும் கண்ணியமான வார்த்தைகளை போட்டு எழுதணும். இல்லைன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. இந்த பாரு எழுதியே இப்போ அவர் கைப்பட எழுதுனது அப்படின்னு உங்கள் மேலே தப்பு தப்பாக எழுதி கண்டபடி எழுதிருந்தீங்கன்னா உங்கள் மேலே டேமேஜ் ஷூட் வரும், அல்லது போலீஸ் கம்ப்ளைண்ட் வரும், கிரைம் பிரான்ச்சில் கேஸ் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பயந்துக்கிட்டு கண்ணியமான வார்த்தைகளையும் தெளிவாகவும் பொறுமையாகவும் சிந்தித்தும் எழுதுவீர்கள். எழுதணும். அப்படி எழுத தெரியாதான் எழுதாத, பொத்திக்கிட்டு போயிருங்க, வாயால் கெட்டு போங்க, எழுதி கெட்டு போங்க, வாயால் கெட்டு போனால் மாற்றிக்கலாம். அப்போ கண்ணியமாக சிந்திச்சு எழுதும் பொழுது அது தெளிவை அடுத்தவர்களை ஏற்படுத்தும். இது எந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு. ஒருத்தவங்கள்ட்ட பிரச்சனை, சண்டை பிரச்சனைனா நேரில் பேசுகிறதோ ஃபோனில் பேசுகிறதோ வீடியோ கால் போய்ட்டு பேசுகிறதோ தீர்க்கவே முடியாது. நேரில் கொஞ்சம் தீர்க்கலாம், அதுலேயும் தேக்க முடியலன்னா ஒரு லெட்டரில் எழுதி கண்ணியமாக நீங்கள் சொல்ல வேண்டியதை எழுதி, இந்தாயா படித்து பாரியா பொறுமையான்னு கொடுங்க. இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. வாய்ஸ் மெசேஜாக பேசி அவங்க அனுப்பி விட்ருங்க. அவங்க வாய்ஸ் மெசேஜ் கேட்பாங்க, படிக்கிற மாதிரி தான், எழுத்து மாதிரி தான் அது படி. அதை கேட்டுட்டு ஓஹோ ஓஹோ, அவங்களுக்கு கோவம் வரலாம், அவங்க கருத்தை ஏற்றுக்காமல் இருக்கலாம். அவங்க திருப்பி அதுக்கு ரிட்டார்ட் பண்ணி ஒரு கடுமையாக ஒரு வாய்ஸ் மெசேஜை போடலாம், அதை நீங்கள் கேட்பீங்க. இப்படி இருக்கும் பொழுது அது அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக பேசிஃபை ஆகிடும். அதைத்தான் நான் சொல்கிறேன். அதனால் காதலை வெளிப்படுத்துவதற்கு சிறந்த மீடியா டைப் சாட்டிங், எழுத்து மூலியமான சாட்டிங். அப்புறம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டால் வாய்ஸ் மெசேஜ், வாய்ஸ் மெயில் அனுப்பலாம். அதுக்கப்புறம் இப்படி பேசுங்க, அப்புறம் இப்படி பாருங்கள், அப்புறம் இப்படி பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இங்கே ஞாபகத்துக்கு வருது. love மேக்கிங்க்கு எது பெஸ்ட்டு மீடியான்னு சொன்னேன். அதே மாதிரி love making which is the best place அப்படின்னு பார்க்கும்போது, அந்த காலத்துலலாம் எங்கள் காலத்துலலாம் பார்க், லவ்வர்ஸ் பார்க், அப்போயே அதை கொஞ்ச நாள் அது மறைஞ்சு மறைஞ்சு போச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மெட்ராஸ்லாம் லவ்வர்ஸ் பார்க்கலாம், லவ்வர்ஸ் அங்கங்கே உட்காந்துருப்பாங்க, அப்படி பார்த்துக்கிட்டே போவாங்க. தனியாக போகிறவங்க டீசெண்டாக அந்தாண்ட அப்படியே போயிடுவாங்க. எங்கள் வாலிப காலத்துலலாம் லவ்வர்ஸ் பார்க்கு லவ்வர்ஸ் பார்க்கு வந்தாங்கன்னா இந்த ரவுடி கூட்டம் வந்து சுற்றி சுற்றி வருவாங்க, கிண்டல் அடிப்பாங்க, தனிமையாக அவங்களுடைய ப்ரைவசியை கெடுத்துருவாங்க, அதெல்லாம் அவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க, வம்பு இழுப்பாங்க. அதனால் அதில் பார்க் is இது no no more a better place for love making. அதுக்கப்புறம் என்னன்னா டெம்பிள், கோயில். சர்ச்சில் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் இந்த பக்கம் ஒன்று உட்காந்து அந்த பக்கம் ஒன்று இருக்கும், அவர் பாதிரியார் ஓதிக்கிட்டு இருப்பார், ஒன்றும் செய்ய முடியாது. வெளில வந்தால் தான். கோயில், மசூதியில் ஒன்றும் பண்ண, தர்காவில் ஒன்றும் பண்ண முடியாது, தர்காவில் பேய் ஆடிக்கிட்டு இருக்கும், அங்கே ஒன்றும் பண்ண முடியாது, அங்கெல்லாம் தனித்தனியாக பிரித்து போட்டுருவாங்க, லேடிஸ் செக்ஷன் அதுன்னு. நம்ம இந்து கோயில் it is the best place அப்படின்னு இருந்தது. ஆனால் அங்கே என்னென்னா அங்கே கண்ணியமாக தான் இருக்க முடியும், பேசிக்கலாம், பழகிக்கலாம், ஒரு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகலாம், அவ்வளோதான். ஆனால் which is the best place for love மேக்கிங்னா library. அப்போ இருந்துச்சு செல்ஃப் செல்ஃபாக பெரிய பெரிய லைப்ரரி. இப்போ தான் லைப்ரரி இல்லாமல் போயிடும் போல் இருக்க. பெரிய பெரிய லைப்ரரி, லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த புஸ்தகத்தை எடுத்து அப்படி பேசிக்கலாம், இங்கே பேசிக்கலாம், ஒன்று ஒன்றும் ஒரு சேம்பர் ரூம் மாதிரி இருக்கும். நான் சொல்லலை, ஒரு பெரிய சீனியர் சொன்னார், நான் ஒரு பெரிய லைப்ரரியில் உண்டாக்கி கொடுக்குறேன், படிக்க யூஸ் பண்ணுங்கள், love பண்ண யூஸ் பண்ணிடாதீங்க மக்களேன்னு ஜூ ஜூனியர் லாயர்ஸுக்கும் லேடி லாயர்ஸுக்கும் சொன்னார். ஏன்னா library is the best place for love மேக்கிங்னு அவர் தான் சொன்னார். உண்மை தான் அது. அதனால் love மேக்கிங். ஆனால் இப்போ அதுவும் போயிடுச்சு. இப்போ love மேக்கிங்கிறதுக்கு என்னன்னாக்கா, முதல்ல சினிமா தேட்டர் இருந்தது, பொண்ணுங்களை சினிமா தேட்டருக்கு அழைச்சிட்டு போகிறது, அங்கேயும் கலாட்டா வர ஆரம்பிச்சு, பின்னாடி சீட்டில் இருக்கவங்க கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ அதனால் love மேக்கிங்கிறது இப்போ என்னன்னாக்கும் ட்ராவல், கா பைக்கில் போகும்போதே பேசிட்டு போகிறது, காரில் போகும்போதே பேசிட்டு போகிறது, காரை எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் நிறுத்திக்க வேண்டியது, அங்கே பேசிக்க வேண்டியது, இவ்வளோ தான். அதுக்கு மேலே எங்கே போனாலும் லவ்வர்ஸுக்கு சந்திச்சிக்க இடம் இல்லாமல் தவிக்குதுங்க, பாவம் பாவம். அதுக்கு அரசாங்கம் ஒரு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்தா தேவலாம். சரிதாங்களா? சொல்கிறேன், சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொல்கிறேன். ம் அதனால் love மேக்கிங்க்கு, love லவ்வுக்கு வெளிப்படுத்துறதுக்கு பெஸ்ட்டு media ரைட்டிங். இப்போ ரைட்டிங் இல்லை, அதனால் ரைட்டிங் சேட் பண்ணுங்கள், whether it is through WhatsApp or message app. ஆனால் இதுக்கு மட்டும் இல்லை, அது நடுத்தர வயதில் இருக்கிறவங்க தங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கொள்றதுக்கு, அடுத்தவங்களோட ரிலேட்டிவ்ஸோடைய, ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய, ஒய்ஃபோடையோ கணவனோடைய உள்ள பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு இந்த ரைட்டிங் சாட்டிங்கை பயன்படுத்துங்க. முதியவர்கள், அதை தாண்டி வந்தவங்க, இளைஞர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு மெசேஜஸ், வாழ்த்துக்கள் அனுப்பு, இந்த மெசேஜஸ் இப்படி அனுப்புங்க. So this is the best media என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அனந்த கோடி நன்றி. வணக்கம், வணக்கம்.